அண்ணா அண்ணா அப்படியே அப்படியே எல்லாம் எல்லாம் அப்படியே நில்லுங்க வரிசை.
மாமா லுங்கியை கட் பண்ணி எடுக்க சொல்லலாம் போ, மேலாப்புல எடுக்க சொல்லலாம் போ. மாமா போமாமா, காலையில கிணத்தஞ்சிலே வந்து போ.
இருங்க இருங்கண்ணா.
சீராக வந்திருக்கும் தெய்வச்சபை அழகு பிறந்த அப்பமாலும் அரும்பெரும் தாய்மார்களும் சபா சபா வேலும் என்று சொல்லப்பட்ட கணம் குணநலவான்கள் யாபத்து பேரும் மாபெரும் சபையில் வந்திருக்கார்.
அமர்ந்திருக்கிறார்கள்.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகாது, சொல்லெல்லாம் அச்சிர சொல்லாகாது. வீர வன்னியர் சமுதாயம் வன்னிய நாட்டார் வந்தவர்க்கு இல்லை என்று சொல்ல மாட்டார்.
இப்பொழுது எப்படி வாரி வழங்குறார்களோ.
அன்றியவரை ஆதரிப்பார், முன்னியவரை மூச்சல் பிடிப்பார்.
ஆமா சாமி.
வீர வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்த வன்னியகுல சிகாமணிகளும் காராள வம்சத்திலே பிறந்த கவுண்டமார்களும் பத்திரகாளி வம்சத்திலே பிறந்த நாடார்மார்களும் ரெட்டியாருமார், செட்டியாருமார், தேவேந்திர குலமார், நாட்டியமார்கள், ஆதி திராவிடர், அருந்ததி மக்கள் யாவற்று பேர் ஓரினமாகத்தான் அமர்ந்திருக்கா. இந்த கரட்டூர் சலம் இந்த மந்தையிலே கூடியிருக்கும் மாசுமை தாங்கிய சிறியோர் பெரியோர் மாணவ மாணவிகள் மற்றுமுள்ள உற்றார் உறவினர் இங்க கூடியிருக்கும் சபைகளுக்கு எங்கள் கலைக்கொள்வன் சார்பாக என்னுடைய முதற்கண் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சபையர்களுக்கு சார்பாக வணக்கம். அண்ணே,
தேவர்கள் கூடினால் தேவர் சபை.
தேவர் சபை
கிரேதா திரேதா துபாபரி கலியுகம் யுகம் நான்கு.
கலியுகம். ஆமா சாமி.
படைத்தல் காத்தல் அழித்தல் திருமூர்த்திகள் மூன்று.
ஆ
தெய்வலோகத்திலே தேவர் கூடினால் தேவர் சபை.
தேவர் சபை,
மாநில மக்கள் ராஜ ராஜாக்கள் கூடினால் ராஜசபை.
ராஜசபை,
இப்படி பூலோகத்திலே மாநில மக்கள் கூடினால் இதுக்கு தெய்வ சபை என்று பெயர்.
ஆ தெய்வீக சபை.
ஆமா, இந்த மந்தையில குடியிருக்கும் ஆயிரம் கண்ணுடைய அழகு முத்து மாறி வேப்பிள்ளகாரி விளையாடும் பத்தினி சக்தி சாமுண்டீஸ்வரி துர்க்க தேவதி, இந்த தாய் உன் ஜென்மத்திலே ரேணுக பத்தினியாக பிறந்து, இந்த தாய் மாரியாயி ரேணுக பத்தினியாக பிறந்து யமதக்கனி முகாமுனிவரால் அதாவது சாபத்தை பெற்று பரசுராமரால் தலை துண்டிக்கப்பட்டு மீண்டும் ஜமதக்கினி முனிவரால் உயிர் பெற்று முகமாரி என்று சொல்லப்பட்ட மகமாரியாக அவதரித்திருக்கிறார் இந்த மாரியாய்.
ஆமா சாமி. ஆ ஆ ஆ பிறந்து ஆ பிறந்து ஆ ஆ ஆ ஆ மாரியம்மன்.
முகமாரி உருமாறி அக்கா தங்கச்சி ரெண்டு பேர்.
ஆ உருமாறி. ஆமா சாமி.
முகமாரிக்கு கம்பம், உருமாறிக்கு கும்பம்.
கம்பம், கும்பம்.
உலகத்திலே உருமாறி முகமாரி என்று சொல்லக்கூடிய அவதரித்திருக்கார்.
ஆ ஆமா சாமி.
இந்த மாரியம்மன் திருவிழா பண்டிகையை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒன்று பத்து நூறு ஆயிரமாக வசூல் செய்தார்.
ஆ ஆ சார்பாக ஆ ஆ
ஒரு கவலி வெத்தலை இருந்தாலும் அதுக்கு முகவத்தலைன்னு ஒண்ணு வேணும்.
ஆமா சாமி. ஒன்று இருக்கும்.
அதாவது தூண்டா மணி விளக்கு ஒரு பெரு தீபத்தை ஏற்றி வைத்தாலும் அது தூண்டி விடுறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
ஆமா சாமி. ஆ ஆள் தள்ளிக்கிட்டே இருக்கணும்.
வாஸ்தவம்.
ஆமா சாமி.
அது போல அதாவது
ஆ
சொல்ல முடியாத வார்த்தைகள் இது.
ஆமா ஆமா.
நம்ம ஊர்ல ஒரு மனிதனாக பிறந்தான் பிறந்தான் வாழ்ந்தான் செத்தான் இருக்கக்கூடாது.
ஆ ஆ இருக்கக்கூடாது.
பிறந்தான் வாழ்ந்தான் செத்தான் இருக்கக்கூடாது.
இருந்தா ம் இருக்கக்கூடாது.
அவரால
ஆ
உபயோகப்பட்ட உர்பலமாகப்பட்ட நினைவு சின்னங்கள் வேண்டும்.
ஆ ஆமா சார்.
அதாவது மகாத்மா காந்தி பிறந்தார்.
ஆ
வெள்ளக்காரங்கிட்ட அடிபட்டு உதப்பட்டு காலால் உதப்பட்டு நாட்டு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தார்.
மகாத்மா காந்தி.
ஆமா, அப்படிப்பட்ட உத்தமருடைய பேரெல்லாம் விளங்கி கொண்டிருக்கிறது.
ஆமா சாமி. ஆமா ஆமா.
புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் இருந்தார். நாட்டு மக்களுக்கு நன்மையை செய்தார்.
செய்தார்.
புரட்சி தலைவி அந்த தாய் இருந்தாங்க.
ஆமா ஆமா.
ஏழை மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள்.
ஆமா சாமி.
அதற்கு பிறகு மண்ணின் மைந்தனாக விளங்கப்பட்ட வருங்கால முதல்வராகிய எடப்பாடியார் ஐயா எங்கும் புகழ் பெற்றவராக எம் சி ராமச்சந்திரராம்.
ஆ ஆ
எங்கெங்கும் புகழ் பெற்றவராக எம் சி ராமச்சந்திரராம். ஏழைக்காக பாடுபட்டார் எம் சி ராமச்சந்திரனாம். தமிழகத்தில் முதல்வராம், தாய் குலத்தை காத்தவராம். சத்துணவை தந்தவர் யார்? எம் சி ராமச்சந்திரனாம். வீடு கட்டி கொடுத்தவர் யார்? எம் சி ராமச்சந்திரனாம். நிலவேசி தந்தவர் யார்? எம் சி ராமச்சந்திரன் தான். வாழ்க வாழ்க வாழ்கவே, வையக புகழ வாழ்கவே புரட்சி தலைவர் எம் சி ராமச்சந்திரன். தங்க தாரகை தமிழகத்தின் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா. என்னைக்குமே
ஆமா சாமி.
நான் சொல்வது பொருத்தா பொதுவான கருத்து.
ஆமா சாமி.
ஒரு ராஜா, ஒரு நாடாளக்கூடிய ராஜா, இன்னைக்கு தமிழகத்தில் முதல்வர் இருக்காருன்னா அவர் ஒரு சிற்றரசர், அரசர், சேரன் சோழன் பாண்டிய ராஜாக்கள் போல ஒரு ராஜா போய் உட்காரக்கூடிய சிம்மாசனத்தில் உட்காரக்கூடிய நேரமும் காலமும் சரிவர இருந்தாதான் ஏழை மக்கள் நலம் பெற, மக்கள் குறை தீர்க்க, மக்களுடைய சுகத்தை காக்க, அதாவது நாடு செழிக்க நல்ல மழை பெய்யும், ஊரு செழிக்க சுத்த மழை பெய்யும்.
ஆமா சாமி. ஆமா ஆமா. அரசர் போல. ஆ ஆமா சாமி. என்ன ஆமா சாமி. ஆ செய்யும் செய்யும்.
அதாவது பதிமூணு பதினாலு பதினைந்து ஆண்டுகளாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவர் அவர்களும் நாடாண்ட பொழுது மக்களுக்கு குறையென்றே இல்லாமல் விளக்கி மக்களை வாழ வைத்த தெய்வமாக வாழ்ந்தார். அதற்கு பிறகு மண்ணின் மைந்தனாக விளங்கப்பட்ட நமது எடப்பாடியார் வருங்கால முதல்வர் அவர்.
எடப்பாடியார்
ஏன்னா ஒரு விவசாயி நல்லவன் யாரு கெட்டவன் யாரு, ஏழை எப்படி பணக்காரன் எப்படி, பட்டிக்காட்டுல பிறந்தார், பத்து பேர்த்தோட வாழ்ந்தார், கஷ்ட நஷ்டத்தை அறிந்தார், குடும்ப சூழ்நிலையை தெரிந்தார்.
ஆமா சார். அறிந்தார்.
அப்படிப்பட்டவர் தான் மக்களுடைய காக்க முடியும்.
ஆமா சார்.
அவருடைய அன்பு தம்பியாக விளங்கப்பட்ட, அவருடைய ரத்தத்தில் ரத்தமாக விளங்கப்பட்ட நமது ஐயா சேர்மேன் ஐயா அவர்கள். அம்மா தாயே தீபாஞ்சம்மா, பெரியாண்டிச்சம்மா, வைத்தீஸ்வர ஐயா, தாயே காளி, படைக்க பிறந்தவளை வடபத்திர காளி. அதாவது நம்ம ஊர்ல இப்படி ஒரு பிறவி இருக்குது, மக்களுக்கு சேவை செய்ய. அங்க போனா நம்ம கஷ்டம் தீரும், அங்க போனா நம்ம துன்பம் தீரும், அவரால் நமக்கு நன்மை கிடைக்கும். ஏழைக்காகவே பாடுபடக்கூடிய ஒரு உத்தமராக, ஒரு மானிட பிறவியாக, தெய்வ பிறவி மானிட பிறவியாக பிறந்திருக்கார்.
ஆமா சார்.
இன்னும் இவருக்கு என்னுடைய ஆசையெல்லாம் உண்மையாலும் இந்த மாரியம்மன் சாட்சியாக, காளியம்மன் சாட்சியாக, வைத்தீஸ்வரன் சாட்சியாக, தீப்பாஞ்சம்மன் சாட்சி, பெரியாண்டம்மன் சாட்சியாக இன்னும் வருங்காலத்துல உயர்வான ஒரு பதவி பெற்று அபயம்னு போய் அந்த அங்குதேசாதிபதி கர்ணங்காலில் காண்டாவனத்தை எரிக்கும் போது ஒரு பாம்பு போய், கர்ணா லட்சக்கணக்கான பாம்பெல்லாம் எரிச்சு விட்டான் அர்ஜுனன், நீ என்னை காப்பாத்தினா உனக்கு நான் பிரதி உபகாரம் செய்வேன்னு காலில் விழுந்துதான்.
அந்த நாகமாகப்பட்டது.
வாஸ்தவம். அர்ஜுனா என்று சொல்ற நாகம். அப்படி எத்தனை மக்கள் ஏழை ஏழை மக்கள் கண்ணீரை துடைக்க அவர் மட்டுமல்ல, அயோத்தியபுரி ஆளக்கூடிய தசரதற்கு ராமர் பிறந்தார்.
ஆமா சார்.
அதாவது திருச்சங்கைக்கு அயோத்தியபுரி ஆளக்கூடிய ஹரிச்சந்திரன் பிறந்தார், ஹரிச்சந்திரன் லோகிதன் பிறந்தார்.
ஹரிச்சந்திர மகாராஜன்.
போல நமது ஐயா சேர்மன் ஐயாவுடைய சகோதரர் ராமாலட்சுமா போல இரு சகோதரர்கள் சென்ற விடம்னா சிறப்போங்கி நோயற்ற வாழ்வு, அதாவது குறைவற்ற செல்வம், பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு நீடூழி வாழ வேண்டும். அதோடு மட்டுமல்ல, நான் சொல்வதெல்லாம் என்ன, ஒரு மனிதன் பிறந்தான் வாழ்ந்தான் மறைந்தான் என்று இல்லாமல் படிக்கு இன்றைக்கு ஒரு காளியா கோயில் பொதுமக்களுடைய உதவியால் காளியா கோயில் உற்பலம் செய்தார், தீப்பாஞ்சம்மனை உற்பலம் செய்தார். கண்கொள்ளா காட்சி. இதெல்லாம் எத்தனை தலைமுறைக்கு எடுத்து சொல்ல முடியும்? இதெல்லாம் பார்க்க பதினாறு கண்ணு வேணும்.
ஆமா சார்.
அப்படிப்பட்ட நமது ஐயா சேர்மேன் ஐயா ஏழை மக்களுக்காக பாடுபட்டு ஏழை மக்களுடைய துயரை துடைத்து இன்னும் உதவி அதாவது பெயர் பெற்று உதவி பதவி பெற்று மக்கள் குறைய தீர்த்து மக்களுக்காக பாடுபட்டு நாளைக்கு மறைந்தாலும் சரித்திரத்திலே ஒரு பேர் விளங்க வேண்டும்.
கரட்டூர் அப்படிங்கிற பேரு, எடப்பாடிங்கிற பேரு எள்ளி அல்ல, உலகம் பூரா தெரியும். அது யாரால? மண்ணின் மைந்தனாக விளங்கப்பட்ட எடப்பாடியாரால்.
அதுன்னு இது வேற கப்பலை கொண்டா, வேற கப்பலை கொண்டா ஈராயிரம்.
இல்லைன்னா எடப்பாடி எங்க இருக்கு யாருக்கா தெரியுமா? அப்படி நம்ம சேர்மன் ஐயா ஏழை மக்களை வாழ வைத்து ஏழை மக்களுக்காக பாடுபட்டு இன்னும் உயர்வான பதவி பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு நீடூழி வாழ கடவுள் அவரால் ஆசீர்வாதம். ஐயா நாட்டுக்கு தான் ஒரு நாயத்துக்கு மதுராச கூட்டலாம் ஒரு பேரு நல்ல ஒரு பெரிய பேரு அன்னலட்சுமி, அதிகலட்சுமி, மாங்கனிலிருந்து மகாலட்சுமி, அஷ்டலட்சுமி, தானியலட்சுமி, பாக்கியலட்சுமி கொப்பற்ற ஐயா அவருடைய துணையாராக வழங்கப்பட்ட தாய் அந்த அம்மாள் அவர்களும் ஐயாவுடைய இரு சகோதரர்களும் அவர் குடும்பம், அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, மாமன் மைத்துனன், உற்றார் உறவினர், நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், சென்ற விடமுள்ள சிறப்போங்கி இன்னும் உதவி பெயர் அதாவது உயர்வான புகழ் பெயர் பெற்று, அதாவது அவர் பெயர் நிலைக்க நீடூழி வாழ ஆண்டவன் அருள் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று ஆண்டவனை சொல்ல உழைப்பால் உயர்ந்தவர்.
வெற்று நிலைக்க வேண்டும் என்று வாழ வேண்டும் என்று
அதனால வாழ்ந்தார். இப்படி ஒரு புகழை பெற்று மறைந்தார் என்று நாடு போற்ற, ஆனா மக்கள் போற்ற, அவருடைய பணி தொடரட்டும், பதவி உயரட்டும், பல்லாண்டு வாழட்டும்.
மாதவா என் நாடு சத்தியலோகம்.
சாமி, சத்தியலோகம்.
சத்தியலோகத்தில் வாழக்கூடிய அஞ்சு முகம் வாஸ்தவம்.
ஆ ஓ, ஐந்து முகம். ஆ
அஞ்சு முகம் படைத்த பிரம்மன்.
பிரம்மதேவ மன்னன்.
அதனால் தூர்வாச சாபத்தினால் தர்மசிரம் அருந்தது.
ஆ ஆ ஓ
தர்மசிரம் அருந்த பிறகு சதர், சதர் என்றால் நான்கு, சதுர்முக பெருமை என்று பெயர் பெற்றேன்.
ஆ சதர் நான்கு. ஓ, சதுர்முகம் படைத்த பிரம்மதேவன்.
சதுர்முகம் படைக்கக்கூடிய பிரம்மதேவன்.
ஆ ஆ ஆ ஆ தட்டுவாணி.
என் மனைவியோ கல்வி கரசி. என்னுடைய மனைவி தட்டுவாணி.
ஏ சாமி, தட்டுவாணின்னு சொன்னா செக்கே வெளுக்கிறாங்க சாமி.
ஏன்
தேவடியானாலும் அடிக்கிறாங்க சாமி, கண்டார ஓலினாலும் அடிக்கிறாங்க சாமி.
இன்னும் பச்சை கோயில் கவுண்டர் அளவு கவுண்டர் அவர்களும் இன்னும் நம்முடைய வேமனேரி புதுப்பாளையத்தில் வரக்கூடிய சர்வேயர் என்று சொல்லக்கூடிய உயிரிலும் மேலாக விளங்கக்கூடிய அருமை நண்பர்.
என்ன? ஆமா ஆமா. என்ன அண்ணன்.
எங்க கூத்து எங்க கூத்து எங்க கூத்து அங்க இருந்து வந்திருக்காங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி,
அவர் சொத்து இருந்து இருநூறு ரூபாய் நமக்கு அன்பளிப்பு கொடுத்திருக்கார்.
ஆமா ஆமா
இதோ கவுண்டர் அவர்கள் ஐம்பது ரூபாயும் இன்னும் மக்களால் விதிக்கப்பட்ட, அதாவது கேட்டு கொடுப்பது மனித குணம், கேட்காமல் கொடுப்பது தெய்வ குணம்.
ஆமா ஆமா. என்ன? ஆமா சாமி, தெய்வத்தின் குணம்.
காசி காசி என்றால் கருமம் தீரும், பணம் போட்டால் பாவம் தீரும், கொடுத்து பேர் வாங்கணுமா கூட்டாளிங்களுக்கு.
ஆமா சாமி. ஆ ஆமா சாமி.
இப்படிப்பட்ட சபையில, அதாவது அதனால கொடுக்காதவங்களும் செயல்கூடாது.
ஆ ஆமாங்க.
அதாவது இப்படிப்பட்ட சபையில ஒரு காணி கொடுக்க மறுகாணி மலை போல் விழுந்து பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று சொன்னா
ஆ ஆ ஆ
பத்துல சொன்ன சொல்லு பலிதமாகும்.
ஆமா சாமி.
நீடூழி வாழ ஆண்டவன் அருள் புரிவார்.
ஆ
அதனாலே அவரவர் சொத்தில இருந்த அருமை உள்ளங்கள் நமக்கு அள்ளி கொடுத்திருக்காங்க, அரவணைத்திருக்காங்க, வாரி கொடுத்திருக்காங்க, அதாவது அரவணைத்திருக்காங்க, பகிர்ந்து கொடுத்திருக்காங்க.
ஆ ம் ஆமா சாமி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால அவர் கொடுத்தவர் அனைவற்றவர்களும் கொடுக்காதவர் அனைவற்றவர்களும் நாடகத்தை காண வந்த ரசிகர் மக்கள் அனைவற்றவர்களும் நோயற்ற வாழ்வு.
ஆ
ஒரு மனுஷன் கோடி கோடியா செல்வத்தை பெற்று வாழ்வதை விட நோய் இல்லாம கடன் இல்லாமல் வாழ்ந்தால் அவனே உயர்ந்தவன்.
ஆ உயிர்ந்தவர்.
நோவுடையவனுக்கு தூக்கம் வராது, சாப்பிட முடியாது.
ஆமா சாமி,
அதே போல கடம்பட்டு நெஞ்சை, கடம்பட்டார் நெஞ்சம் போல் கலைஞனால் இலங்கை வேந்தன்.
ஆமா சாமி,
கடம்பட்ட நெஞ்சு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது.
ஆமா சாமி.
யார் ஒருவர் கடன் இல்லாமல் நோய் இல்லாமல் வாழ்கிறாரோ அவரே உயர்ந்தவன்.
ஆ ஆ உயர்ந்தவர்கள்.
அப்படி
சாமி, விடிய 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 ஆடிட்டு போய் படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது.
ஏன்
ஒரு குவார்டர் குடிச்சாதான் தூக்கம் வரும்.
துஷ்ட பயிர். அதனால பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த அம்பாள் மந்திரியிலே குடியிருக்கும் இந்த அம்பாளுடைய அனுகிரகத்தினாலும் இன்னும் வெள்ளக்கரட்டு பெருமாள் ஸ்ரீமந்த ரகுநாயகர் ஏழு மலைக்கும் ஏழு மலைக்கும் ஏழு மலை கொன்றாமன் திருப்பதி வெங்கடாசலி ஸ்ரீரங்கரங்க அருளாலும் பச்சையம்மன் அருளாலும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று ஆண்டவனை சமர்ப்பிக்கிறேன்.
ஆ சொல்லு. ஆ ஆ ஆ ஆ ஆ
மாதவா,
சாமி.
என்னுடைய மனைவி தட்டுவாணின்னு சொன்னனே, அது என்ன தெரியுமா?
ஆமா சாமி. என்ன சாமி?
தட்டு என்றால் தாமரை பூ, வாணி என்றால் சரஸ்வதி.
தாமரை பூ, சரஸ்வதி.
சரஸ்வதி பொம்மையை பார்த்திருக்கியா?
ஆமா சாமி.
எங்க கொண்டிருக்கா?
தாமரை மேல தான்.
தாமரை பூவுல கையில வீணையோடு.
ஆமா சாமி. ஆமா சாமி.
தட்டு என்றால் தாமரை பூ, வாணி என்றால் சரஸ்வதி.
ஆ ஆ
சரஸ்வதிக்கு தட்டு வாணி என்று ஒரு பெயர்.
தட்டுவாணி.
கல்வி கரசி, கலைமகள்.
ஆ ஆ
ஆனால் தட்டு வாணி என்று சொல்லக்கூடிய கலைமகளுக்கு ஒரு பெயர் சரஸ்வதிக்கு உண்டு.
ஆ பெயர். ஏ சாமி, தேவடியாண்ணா அதுக்கு ஏன் சாமி சண்டைக்கு வராங்க?
அப்ப அது முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி என்ன ரிஷீஸ்வரர், கிண்ணர் கிம்புருடர் கேடகாந்தனர் சித்தி வித்தியாதனர் அஸ்தத்துக்கு அமரும் தேவர் சபையிலே, அதாவது தேவருடைய துயரத்தை துடைக்க மனம் மகிழ ஆடி பாடி அவங்களை சாந்தப்படுத்தக்கூடிய, அதாவது நாட்டிய மாதருக்கு தேவருக்கு அடியாளாக விளங்கப்பட்ட பெண்களுக்கு தேவதையால் என்று பெயர்.
ஆ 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
தேவருக்கு அடியாள்.
தேவருக்கெல்லாம் அடிவா தேவடியா.
அதாவது கொண்டவனை விட்டு கண்டவனை பெண்டாலும் பெண்களுக்கு தாசி விபச்சாரி என்று பெயர்.
ஆ ஆமா சாமி.
தேவருக்கு அடிமை வேலை செய்ததனால் தேவருக்கு அடியார் தேவலையாள் என்று பெயர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதாவது மலாங்கண்ணி தன் கணவனுக்காக விடியாமே போகும் என்று சாபத்தை கொடுத்துட்டார்.
சாபத்தை கொடுத்துட்டார்.
விடியாமலே இருந்தது.
ஆ
அப்படி விடியாமல் இருந்தால் உயிருள்ள சிவராசிகள் வாழ முடியுமா?
ஆ
அதனால் அவரிடத்த தேவரெல்லாம் முறையிட்டு மீண்டும் அந்த சூரியன் உதைக்கும்படி அவர் அருள் பெற்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஒளி.
அதாவது கண்டார் ஒளியை, அதோ பார் ஒளி வீசுகிறது, கண்டார் ஒளியை.
ஆ கந்தார ஒளிய.
அந்த கண்டார் ஒளியை என்பதுதான் துஷ்டதனமா கண்டார் ஒளி கண்டார் ஒளி.
ஆ சக்காலத்துங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அர்த்தம் தெரியும் சொல்லு.
அதனால மாதவா, இப்படி எல்லாம் மாநில மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பிரம்மன்.
அதனாலே நான் சதுர்முகம், நான் முகம் படைத்த பிரம்மன். என் மனைவி சரஸ்வதி.
ஏய், என்ன தொழில்?
எனக்கு என்ன தொழில்? பிண்டம் பிடிக்கக்கூடிய தொழில்.
ஏன் சாமி அதை பிடிக்கிற? ஆ புண்டைய பிடிச்சி பிடிச்சி தான் உடம்பு ஏறிட்டு போகுதா?
துஷ்ட பயிரே, உன்னை படைச்சதே நான் தான்.
ஆ என்ன படைச்சவங்க அப்பன், எங்க அப்பனோட அப்பன்.
ஒப்பனை படைச்சவன் நான் தான். அது அப்பனை படைச்சவன் நான் தான்.
ஏன் நீ எங்க பாட்டிட்டு வரும்போது எங்க பாட்டு மாதிரி சொம்புக்கு நாமத்து போட்டு படி குடிச்சிட்டு போயிருப்பாங்களா?
இங்க வர்றான் பாரு ஒருத்தன், புலவர் ஒருத்தன் வந்துட்டான். பேசாத நேரம் ஆகுது, போகல போகலையே சத்தம் போடுவாங்க அப்புறம். அதானே?
அதில் எங்க என்னமோ ஒதுக்க மாட்டேங்குது இந்த ரெண்டு பேர்த்துக்கும்.
ஆமா. அதனால நான் சதுர்முக பிரம்மன் படைக்கும் தொழில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கும் வந்து பூலோகத்துல பிண்டம் பிடிக்கக்கூடிய பெருமா இருக்காங்க.
ஆமா சாமி.
அவங்களுக்கு பெயர் கொசவர்னு கொய்யவர்னு பேரு.
கொய்யவர்.
அதை உயிர் மட்டும்தான் கொடுக்க முடியாது.
ஆமா சாமி.
எப்படிப்பட்ட சிற்பங்கள்
சிற்பங்கள் எப்படி சிலை எப்படி செதுக்கிறார்கள்.
வாஸ்தவம்.
ஆமா சாமி.
அவர்தான் பிரம்மா பிரம்மா.
ம் பிரம்மா. ம் நா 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 நா
அதனாலே என் நாடு சத்தியலோகம், என் பெயர் பிரம்மா. படைக்கும் தொழில் படைத்தவர். இருந்தாலும் நான் சிவராசிகளை படைப்பதற்கு போக வேண்டும்.
படைக்க போகணும்.
என் மனைவி சரஸ்வதி அந்த புறத்தில் இருப்பார்.
ம் சரஸ்வதி கூட்டு வரேங்க. ஆ பிரம்மதேவன் சரஸ்வதி அழைக்க சரஸ்வதி.
சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வசிக்கிறோம்.